Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-2025 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி கலைஞரின் கனவு இல்லம். 2030ஆம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு. 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள். 2024-2025 1 லட்சம் வீடுகள். ஒரு வீட்டின் மதிப்பீடு 3.5 லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
தொடர்ந்து மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டது. மதுரையை விஞ்சி திருச்சி நின்றது, திருச்சியை விஞ்சி தருமபுரி நின்றது என்று சொன்னாலும் இந்த மூன்று மண்டலங்களை மிஞ்சுகின்ற அளவுக்கு இந்த கொங்கு மண்டலம் இன்றைக்கு அதிகப்படியாக இங்கே நீங்கள் வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக இன்றைக்கு அந்த சீர் சுமந்து வந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நம்முடைய குடும்ப விழா என்று வரும்போது ஒரு காது குத்துனா நம்ம சீர் கொண்டு வருவோம், கல்யாணம்னா நம்ம சீர் கொண்டு வருவோம். ஆனால் உலகத்திலேயே ஒட்டுமொத்த பெற்றோர்களும் இணைந்து எங்களுடைய வீடு எப்படி இருக்குமோ அதே போன்று எங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடமும் இருக்க வேண்டும் என்கிற வகையில் தங்களால் முடிந்த அளவிற்கு அந்த சீர்களை கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இது உலகத்தில் வேறு எங்கும் நடைபெறாத ஒரு மிகப்பெரியமான ஒரு நிகழ்வு என்று தான் நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். என்னதான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிறார், பல்வேறு விதமான வகையிலே இன்றைக்கு நிதிகளை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து அவர் ஒதுக்கீடு செய்கிறார் என்று சொன்னாலும் மக்களுடைய உங்களுடைய பங்களிப்பு இல்லை என்று சொன்னால் எதுவுமே வெற்றிகரமாக எங்களால் செயல்படுத்த முடியாது என்கிற வகையிலே தான் பெற்றோர்களாகிய உங்களை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று இது போன்ற நிகழ்வுகளை மண்டலம் வாரியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இங்கே எனக்கு முன்பு உரையாற்றிய நம்முடைய குமரகுருபரர் சார் சொன்னது போல இந்த நிதிநிலை அறிக்கையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறைக்கென்று ஏறத்தாழ 44,042 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கார் என்று சொல்லும் பொழுது இந்த 4 முறை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற நிதிநிலை அறிக்கையில் ஏறத்தாழ நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் 1,57,000 கோடியை ஒதுக்கீடு செய்ததுதான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். நிதிநிலை அறிக்கையெல்லாம் முடிச்சதுக்கு மட்டும் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொன்னார், எனக்கு கூட என்னுடைய துறை சார்ந்து வெறும் 440 கோடி தான், உனக்கு 44,000 கோடி என்று சொல்லும் பொழுது நான் அதை எப்படி நினைத்து பார்க்கிறேன் என்று சொன்னால், மகனே ஆனாலும் மாநில வளர்ச்சிக்கு கல்விதான் உயர்ந்தது, கல்விதான் சிறந்தது என்று எங்களுக்கு 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த மேடையிலிருந்து நம் அனைவருடைய கரகோஷத்தின் மூலமாக நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 34, 35 அமைச்சர்கள் இருக்கிறோம் என்று சொன்னாலும் நமக்கு தான், ஏன்னா ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு விதத்தில் அதற்கான அழுத்தத்தை வழங்கியிருப்பார்கள். நம்முடைய முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் அவர்களே எங்களுடைய துறையை சார்ந்து இவ்வளவு நீங்கள் ஒதுக்க வேண்டும், இத்தனை இத்தனை திட்டப்பணிகளை நான் கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கணும் என்று பல பேர் அழுத்தம் தந்திருப்பார்கள். ஆனால் எந்த அழுத்தமும் தராமல் நாங்கள் கேட்காமலே எங்களுக்கு 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கார் என்று சொல்லும் பொழுது மற்ற அனைத்து துறைக்கும் சார்ந்து அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது நம்முடைய பள்ளி கல்வித்துறை தான். இரண்டாவது தான் வேளாண் துறை 42,000 கோடி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
இப்படி கல்வியும் சுகாதாரம் என்னுடைய இரு கண்கள் என்று வெறும் வார்த்தைகளால் மட்டும் சொல்லாமல் இன்றைக்கு அதை பல்வேறு திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு நாம் அதை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். புதுமை பெண் திட்டம் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற பெண் பிள்ளைகள் கல்லூரியில் நீங்கள் சேர வேண்டும் என்பதற்காக கல்லூரியில் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு நான் 1000 ரூபாய் தருகிறேன் என்று சொல்லி நீங்கள் அதை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கை அது ஏன் புதுமை பெண்களுக்கு மட்டும்தானா? தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலமாக 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கும் இனி நீங்கள் கல்லூரியில் சேர்ந்தீர்கள் என்று சொன்னால் மாதம் மாதம் உங்களுக்கு 1000 ரூபாய் வழங்குகிறேன் என்கிற திட்டத்தை இன்றைக்கு அவர் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மிகவும் புரட்சிகரமான திட்டமாக 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் பசியோடு வருகிறார்களே என்று உணர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி என்கின்ற அந்த திட்டத்தை உருவாக்கி தந்தார். அதை இந்த நிதிநிலை அறிக்கையில் கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற, ஊரக பகுதியை சார்ந்திருக்கின்ற, அரசு உதவி பெறும் பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் அதை இனி பொருந்தும் என்கின்ற ஒரு அறிக்கையை இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், ஆசிரியர்களை இங்கே அழைத்து நான் உங்களிடம் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். இன்றைக்கு துறையின் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த 33 மாதங்களில் இதுவரைக்கும் 128 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வை மேற்கொண்டவன் என்கின்ற முறையில் உரிமையோடு கடமையோடு நான் உங்களிடம் வைக்கின்ற வேண்டுகோள், ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அவ்வப்போது நீங்கள் கலந்துரையாட என்பது அவசியம். ஒவ்வொருவரையும் பார்த்து பேசிக்கொள்வது அவசியம். இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு கொரோனா காலத்திற்கு பின்பு எல்லாரோட மனநிலையுமே, பிள்ளைகளோட மனநிலை மட்டும் இல்லை, ஆசிரியரோட மனநிலை, இங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் மனநிலை, ஏன் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கின்ற அனைத்தோட மனநிலையுமே இன்றைக்கு மாறிவிட்டிருக்கின்றது. இன்றைக்கு குறிப்பாக என்னுடைய அனுபவத்தின் மூலமாக இந்த 128 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தவன் என்கின்ற அந்த அனுபவத்தின் மூலமாக நான் சொல்கின்றேன். இன்றைக்கு பிள்ளைங்களுக்கு நம்ம செல்போன் வாங்கி கொடுக்குறோம், விளையாட்டுத்தனமாக வாங்கி கொடுத்துறோம். வசதி இருக்கு வசதி இல்லையோ கடனை உடனே வாங்கி கூட வாங்கி கொடுத்துறாங்க கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற. ஏன்னா அவங்க அடம் பிடிக்கிறார்கள் என்கின்ற காரணத்திற்காக. பொதுவாக ஒரு வகுப்பறைக்கு போனதுக்கு பிறகு நான் ஆய்வு மேற்கொண்டு இங்கே யாராச்சும் லாங் ஆப்சன்டிஸ் இருக்கிறார்களா, குறிப்பாக பெண் பிள்ளைகள் யாராச்சும் நீண்ட நாட்கள் வராமல் இருக்கிறார்கள்னு கேட்பதை நான் வழக்கமாக வைத்திருப்பேன். ஆமாம் சார், அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சில நேரங்கள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஆமாம் சார் வரமாட்டேங்கிறாங்க சார், ஏன் வரல, என்ன காரணம், அவங்கள்ட்ட பேசி பார்த்தீங்களான்னு கேட்போம். ஆமாம் சார், நாங்கள் பேசி பார்த்தோம், 10 நாளாக வரலையே உங்கள் பிள்ளை ஏன் வரல அப்படின்னா, அவன் செல்ஃபோனை வச்சுட்டு விளையாண்டுட்டே இருக்கான், ஏதாச்சும் சொன்னால் எங்களை அவன் பயமுறுத்துறான், நாங்கள் என்ன பண்ணுறது தெரியலன்னு பெற்றவங்க பிள்ளைக்கு நீங்கள் பயப்படுறாங்க. சரி என்று நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நேரடியாக இந்த வீட்டுக்கே சென்று அவரிடம் பேசி எப்படியாவது அந்த பிள்ளையை நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும்னு ஆசைப்பட்டால், சில நேரங்களில் பெற்றவங்களே என்ன சொல்லுவாங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை தான், நீங்கள் பாட்டு இவ்வளோ கண்டிப்போடு பிள்ளையை நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த நாள் அவன் ஏதாவது செஞ்சுக்கிட்டான்னா நாங்கள் என்ன, நீங்கள் பொறுப்பு அதுக்குன்னு ஏற்றுக்கிறீங்களா, எழுதி தரீங்களா அப்படின்னு பெற்றவங்களே ஆசிரியர்களை பார்த்து கேட்குறாங்க. நம்ம ஆசிரியர் பெருமக்கள் பயப்படுறாங்க.
கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டியது. ஆசிரியர்கள் என்பவர்கள் இரண்டாம் பெற்றோர்களாக, பெற்றோர்கள் என்பது இரண்டாம் ஆசிரியர்களாக மாற வேண்டிய காலம் இந்த காலம். ஆக நீங்கள் பிள்ளைகளிடம் எடுத்து சொல்லுங்கள். அவங்களை எந்த அளவுக்கு சமாதானப்படுத்தி பள்ளிக்கூடத்திற்கு கல்வியோட அளவு நம்முடைய முக்கியத்துவத்தை எப்படி நாம் வழங்க வேண்டுமோ அதை சொல்ல வேண்டியது உங்களுடைய கட்டாயமும். சில நேரங்களில் கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பெற்றவங்க காலம்பரம் 6:30 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கன்னா நைட்டு 8 மணிக்கு தான் வராங்க. ஏன்னா அவருடைய வாழ்வாதாரம் சார்ந்து, நான் இல்லை என்று சொல்லவில்லை. அப்படி போகும்போது பிள்ளை அன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களா போகலையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் அசதியோடு போகிறாங்க, அசதியோடு வீட்டுக்கு வராங்க. அடுத்த நேரம் என்றைக்கு தேர்வு நடைபெறுகிறதோ அன்றைக்கு என்னைக்கு மதிப்பெண் வருதோ அப்போ மட்டும் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. என்ன நீ ஸ்கூலுக்கு போகிற, என்ன நீ படிக்கிற, உன் ஆசிரியர் உனக்கு என்ன பாடம் சொல்லித் தராங்க என்று அன்றைக்கு மட்டும்தான் அதை பற்றியே பேசி அன்றைக்கு மட்டும்தான் அக்கறையே காட்டுகிறார்கள் பல இடங்களில். ஆக அது அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் பிள்ளையை பெத்தாச்சு, பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாச்சு, நம்ம வேலை முடிஞ்சிச்சின்னு என்று இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னு கொஞ்சம் கண்காணியுங்கள். அவங்க கூப்பிட்டு நான் அதட்ட சொல்ல, அவங்களை அழுத்தம் தர சொல்லலை, அவங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்க சொல்லவில்லை. ஆனால் அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்தப்ப அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய நடவடிக்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கின்றதா, இல்லை அவங்க எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கிறானா, இல்லை எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கானா. ஸோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது பெற்றோர்கள் உங்களுடைய கடமை.